ஏன் மும்பை தோத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்ல Malinga வந்தது குத்தமா? அவரை போய் மதிக்காம ஹர்திக் பாண்டியா இப்படி தள்ளி விட்டுட்டாரு, ரொம்ப தான்ப்பா அவர் ஓவரா போறாரு, இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தாரு பாத்துக்கோங்க. இப்படிதாங்க ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மும்பையோட கேப்டனா ஹர்திக் பாண்டியா வந்ததுதான் வந்தாரு, அதுல இருந்து அவருக்கு நேரமே சரியில்லைன்னு சொல்லலாங்க. ஏன்னா நிறைய ரசிகர்கள் வந்து எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல ஹர்திக் பாண்டியா வந்து மேட்சை வின் பண்ணுவார்னு பார்த்தா ஸ்டார்டிங்லேயே ரெண்டு மேட்சை வந்து தோத்துட்டாரு. இதனால வந்து இன்னுமே மும்பை ஃபேன்ஸ் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் Malinga வை பாண்டியா வந்து மதிக்காம விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. என்ன வந்து ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மும்பை விசஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச்ல வந்து மும்பை வந்து தோத்ததுக்கு அப்புறம் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிக்குவாங்க பாத்தீங்களா. அந்த சமயத்துல வந்து மும்பை பிளேயர்ஸ் வந்து எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ் கூட வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல வந்து ஹர்திக் பாண்டியா வந்து பாவம் தோத்து போய் மன வருத்தத்துல வந்து இருப்பாரு அப்படின்றதுக்காண்டி அப்ப வந்து மும்பையோட பவுலிங் கோச்சான லசித் Malinga வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்காண்டி அவரை வந்து கட்டிப்பிடிக்க வந்திருக்காருங்க. உடனே ஹர்திக் பாண்டியா என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே மூஞ்சி ஒரு மாதிரி வச்சு அவரை வந்து தள்ளி விட்டுட்டாரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எப்படிப்பா நியாயம், அவர் எவ்வளவு பெரிய பிளேயரு, லெஜண்ட் பிளேயரை போய் இந்த மாதிரி அவமானப்படுத்துறீங்களே, ஏன் ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி வந்து பண்றாரு, அவர் பண்றது ரொம்ப ஓவரு, கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கவே முடியாது, மேட்சை தோத்தது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து ஆறுதல் சொல்ல வந்தவரை போய் இப்படி வந்து தள்ளி விடுறாரு, இது நியாயமா அப்படின்னு சொல்லி ஹர்திக் பாண்டியாவை திட்டி தீத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்ப ஹர்திக் பாண்டியா வந்து அப்படி இன்டென்ஷனலா தள்ளி விட்டுருக்க மாட்டாரு, சும்மா ஏதோ கையை வந்து அசைச்சிருப்பாரு, அதை வந்து நம்ம வீடியோல பார்க்கும்போது அந்த மாதிரி வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொன்னா கூட, இது கூடவே சேர்ந்து இன்னொரு வீடியோவும் பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. என்னன்னா ஒரு வீடியோல வந்து ஹர்திக் பாண்டியா, பொலாடு, Malinga மூணு பேருமே வந்திருக்காங்க. அப்ப வந்து பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு உட்கார்ந்திருந்த Malinga வந்து எந்திரிச்சு வந்து போயிடுறாரு. அவர் எந்திரிச்சு போனோடனே ஹர்திக் பாண்டியா வந்து Malinga உட்கார்ந்த இடத்துல வந்து திரும்ப வந்து உட்காராரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா ஹர்திக் பாண்டியாவுக்கும் Malinga வுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதை வந்து நம்ம இந்த ரெண்டு வீடியோ பார்க்கும் போதே வந்து தெரியுது, ஏன் ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி சீனியர் பிளேயர்ஸை மதிக்காம இப்படி பண்றாருன்னு தெரியல, அவர் ரொம்ப ஓவரா வந்து பண்றாருன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே ஹர்திக் பாண்டியாவுக்கு இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து நேரம் சரியில்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா சீனியர் பிளேயர்ஸை இந்த மாதிரி மதிக்காம தொடர்ந்து ரசிகர்கள் கிட்ட வந்து வாங்கி கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ரோஹித் சர்மாவை போய் லாங் ஆன் பொசிஷன்ல வந்து ஃபீல்டிங்க்கு வந்து நிறுத்தினாரு. அந்த மாதிரி ஃபீல்டிங்க்கு நிறுத்தினது மட்டும் இல்லாம அவர்கிட்ட ரொம்ப ஹார்ஸா வந்து பிஹேவ் பண்ணாரு. அங்க போ, இங்க போ, அங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவரை ஓட விட்டு அலக்கழிச்சாரு. இதை வந்து பார்த்தோன்னே ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் வந்து ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி ஹர்திக் பாண்டியாவை பயங்கரமா திட்டி தீக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படி இருக்கும்போது இப்ப Malinga கிட்ட வேற இந்த மாதிரி வந்து நடந்திருக்காரு. இதே மாதிரி Hardik Pandya பண்ணிட்டே இருந்தாரு, அவர் மேல ரசிகர்கள் வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதை வந்து போயிரும். இந்த ஒரு மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காண்டியாவது Hardik Pandya வந்து இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.